Hello friends, welcome to D K lifestyle. D K life ஸ்டைலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பழைய சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் அந்த பழைய சாதத்தை வச்சு சாஃப்டான டேஸ்டியான இட்லி வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. இதுக்கு வந்து நம்ம மாவு அரைக்கணும்னு தேவை கிடையாது. சாதம் வந்து மிஞ்சி போச்சு அப்படின்னா நம்ம கவலைப்பட வேண்டாம், அதை வந்து வேஸ்ட்டும் பண்ண வேண்டாம். அதை வச்சு எப்படி வந்து சூப்பராக டேஸ்டியான சாஃப்டான இட்லி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க, அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவு, அதாவது பழைய சாதம் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதே கப்பளவில் ஒரு கப் அளவு ரவை, அதே கப்பளவில் வந்து ஒரு கப் அளவு வந்து புளிச்ச தயிர், பேக்கிங் சோடா, அப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போது நான் வந்து அந்த சாதத்தை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வந்து வேறொரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கக்கூடிய ரவையும் சேர்த்துக்கலாம், கேர்டையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கட்டிப்படாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு வந்து உப்பும் பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சோடா சேர்த்து செய்யும்போது டே அதாவது சாஃப்டாக இருக்கும் இட்லி, அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் தான் மாவு இருக்கணும், ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. இப்போது இதை மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வச்சுருக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது நான் இட்லி தட்டு வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய மாவு வந்து சேர்த்துக்கலாம். இட்லி தட்டுக்கு கீழே எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் வந்து இட்லி வந்து ஒட்டாமல் வரும். பாருங்கள், நான் எல்லா தட்டுலேயும் இட்லி ஊற்றிட்டேன். இப்போது நம்ம வந்து இட்லி கடாயில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். பாருங்கள், இப்போ இட்லி வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நான் எடுத்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வந்து இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், சூப்பரான சுவையான இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. பழைய சாதத்தை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளுக்கும் வேலை மிச்சம். பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நான் பிச்சு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதை வந்து சட்டினோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.